டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
அண்ணே, ஓரணியில் ஓரணியில்
எடப்பாடி பழனிசாமி நேற்று பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
ஓரணியில் ஓரணியில் தமிழ்நாடு வந்து
எடப்பாடி பழனிசாமி நேற்று பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருக்காரு, அது என்ன மாதிரியான பாதிப்பு ஏற்ப
அண்ணே மறுபடியும் பாருங்க, இறக்கி போனீங்கண்ணே.
ஏ கொஞ்சம் இறக்கி பிடிங்க.
எடப்பாடி பழனிசாமி நேற்று வந்து மக்களை சந்திக்க
அவர் ஆரம்பிச்சார், அவர் ஏற்கனவே அப்படி தானே ஆரம்பிச்சார். அதை மீறி தான் திமுக வெற்றி பெற்று முதலமைச்சர் வந்து முதலமைச்சர் ஆனார். நாங்கள் அவர் இப்போ தான் ஆரம்பிக்கிறார். நாங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதமாகவே முதலமைச்சர் வேலை பார்த்துக்கிட்டாங்க.
அண்ணே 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 நன்மை பயக்கும் கட்சியோட தான் நாங்க கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்லி, நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யும் கட்சியோட தான் கூட்டணி வச்சிருக்கோம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
நீங்க அவர்
இல்லை, அவங்க தொண்டர்கள்லாம் வந்து பிஜேபியோட சேர்ந்தது பிடிக்கல, அதனால் நன்மை பயக்கும்னு அவர் மாத்துறாரு. அதில் என்ன இப்போ நீங்கள் நாங்கள் என்ன நன்மை செய்யாமலா இருக்கோம்? அவர் அது சொல்கிறாரு.
இல்ல, பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொன்னவரு இப்போ வந்து நன்மை, பாஜக வந்து தமிழ்நாடு மக்களுக்கு நன்மை.
அவரை பற்றி அப்புறம் நீங்களே அவரே அப்படி சொன்னார், இப்போ இப்படி சொல்கிறாரு, நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும்.
அதே நேரத்துல வந்து அவருக்கு கூடுற கூட்டத்தை பார்த்து முதலமைச்சருக்கு வந்து ஜுரம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதெல்லாம் ஜோ ஏங்க அவர் நேற்று இப்போ கூட்டத்தை பார்த்தீங்களா நேற்று? அதை விட நம்ம தலைவருக்கு பல மடங்கு, தளபதிக்கு பல மடங்கு மக்கள் ஆதரவு இருக்குது. அவங்கெல்லாம் ஒன்று, அது சும்மா மொதல் இடத்துல ஆர்கனைஸ் பண்ணி பண்ணுறாங்க. அதே கூட்டம் எங்கள் கூட்டத்தை விட கம்மி தான். இப்போ நாளைக்கு முதலமைச்சர் திருவாரூர் வராரு. நாளைக்கு திருவாரூர் வரும்போது பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பதினாலாம் தேதி இது மாய மாயவரம் வர்றாரு, பதினஞ்சாந்தேதி பாருங்கள் யாருக்கு கூட கூட்டம்னு.
ஆளுநர் ரயில்வே கேட்ல ட்ரெயின் மோதி ரெண்டு பசங்க கடலூர்ல இறந்துட்டாங்க. ஆனா இன்னும் தமிழ்நாட்டுல ஆளுநர் ரயில்வே கேட் நிறைய இருக்கு. புதுக்கோட்டையில கூட ரெண்டு ரயில்வே கேட் இருக்கு.
நீங்கள் ரயில்வே கேட்ட ஏங்க அவங்க ஒன்றிய அரசு அதை செய்ய மாட்டாங்க. பாலம் கட்டுறதே நாங்கள் பூரா கட்டிடுறோம், ஸ்டேட் கவர்மெண்ட் கட்டுது, சென்ட்ரல் கவர்மெண்ட் நடுப்புற இணைப்பு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல நம்ம இடம் கையகப்படுத்தி கொடுக்க மாட்டேங்கிறோம்னு சொல்லி அவங்க சொல்றாங்களா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எல்லா இடத்துலையும் லேண்ட் அக்விசிஷன்றது நீதிமன்றத்துக்கு போயிடுறாங்க. உடனே நீதிமன்ற தீர்ப்பு வந்தவுடனே தானே லேண்ட் அக்விசிஷன் பண்ணி கொடுக்க முடியும். அதுதான் ஒரு விஷயம்.
ஆனா பாஜகவோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வந்து திமுக கூட்டணி வச்சுச்சு. அவங்க கூட்டணி வச்சா நல்ல கட்சி, நாங்க கூட்டணி வச்சா அது வந்து தீய கட்சியாங்கிற மாதிரி திமுக விமர்சனம் பண்ணுதுன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
அன்னைக்கு இருந்த கட்சி நல்ல கட்சி தான், அன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற கட்சி நல்ல கட்சி இல்லை தான். அது என்ன காரணம்னு வெளிப்படையாக உங்களுக்கே தெரியும். அது நான் சொன்னால் அப்புறம் பிஜேபி நல்லது சொல்லிச்சுன்னு என்கிட்ட சொல்லுவீங்க.
ஓரணியில் தமிழ்நாடு எவ்வளவு தூரம் நமக்கு வந்து
நல்லா சிறப்பாக இருக்குங்க, நல்லா சிறப்பாக இருக்குது. எல்லா இடத்துலையும் பெரிய அளவில் உறுப்பினர்கள் ஆகிட்டாங்க. மக்களே வந்து சேர்றாங்க, தன்னிச்சையாக வந்து சேர்றாங்க, ரொம்ப பிரியமாக இருக்காங்க, நல்லபடியாக சேர்ந்துருக்க. ஒவ்வொரு இதில் வந்து சர்வர் சரியாக வேலை செய்கிற இடத்துலலாம் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் சேர்த்துட்டாங்க. சர்வர் வேலை செய்கிறாங்க. சர்வர் வேலை செய்யாத இடத்துல தான் கொஞ்சம் டிலே ஆகிருக்கு. ஆனால் மிக சிறப்பாக இருக்குது.
தமிழக வெற்றி கழகமும் வந்து தொடர்ச்சியா வந்து உறுப்பினர் சேர்க்கையை தீவிரப்படுத்தியிருக்காங்க.
நடிகர் விஜய் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாரானே?
அதை எப்படி நான் பாக்குறீங்க நீங்க?
சார்? தேர்தலில் அவங்கவுங்க செய்வாங்க சார், நாங்கள் தான் ஜெயிப்போம் சார்.
அண்ணே, நடிகர் விஜய் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துவாரா?
வணக்கம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.